Vidaamuyarchi படம் தீபாவளிக்கு வரல. அப்போ குட் பேட் அக்லியாவது பொங்கலுக்கு வருமான்னு கேட்டீங்கன்னா அந்த படமும் பொங்கலுக்கு வரல. என்னதான் நடக்குதுங்க, என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, ஏன் இந்த படம் தீபாவளிக்கு வரல? ஏன்னா நம்ம தான் சொல்லியிருந்தோம் ஆணித்தரமா Vidaamuyarchi வந்து என்ன இருந்தாலும் தீபாவளிக்கு வந்துதான் ஆகணும், ஒரு வழி இல்லை, கண்டிப்பா வரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்ப கிடைக்கிற தகவலை பார்க்கும்போது கண்டிப்பா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குட் பேட் அக்லியும் சேஞ்ச் ஆகுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 7Starcinemas. Vidaamuyarchi, இந்த படத்துக்கு Vidaamuyarchiன்னு டைட்டில் வச்சாங்க. ரிலீஸ் பண்றது Vidaamuyarchiயா தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வலிமை படம் வந்து எப்படி வந்து இயற்கை சூழ்நிலையினால பாதிக்கப்பட்டுச்சோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்து Vidaamuyarchiக்கும் அமைஞ்சது. அதனாலதான் வந்து வலிமை படம் 2-3 வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு படம் ரிலீஸ் ஆயிருதுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சுச்சுவேஷன் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, அஜர்பைஜான்ல இந்த புயல் காரணம்னால வந்து ஷூட் வந்து சரியா எடுக்க முடியல. அங்க நிறைய அந்த மண் வந்து அதிகமா இருக்கும், வந்து மணல் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அந்த இதுல வந்துட்டு புயல் வந்து ஒன்றும் பெருசா இருந்தனால ஷூட் வந்து ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்குது. ரொம்ப நாளா வந்துட்டு ஏன்னா ஒரே ஷெடியூலா பெரிய ஷெடியூலா பிளான் பண்ணி போய் தான் எடுக்க போயிருந்தாங்க, அது எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள், கால்ஷீட் பிரச்சனை, பண பிரச்சனை, ஏன்னா 2-3 படம் ஒரே ப்ராஜெக்ட்ல சாரி ஒரே டைம்ல வந்துட்டு lyca வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் இருந்தனால அந்த படம் பெருசா வந்து சரியா வந்து எடுக்க முடியாம தள்ளி போயிட்டே இருந்தது. ஆனா ஃபைனலா வந்து அஜித் சார் வந்து ஒரு முடிவு எடுத்தாரு, தீபாவளிக்கு Vidaamuyarchi கொண்டே வந்தாகணும். அதே மாதிரி பொங்கலுக்கு இந்த படம் குட் பேட் அக்லியை வந்து சைன் பண்ணி டைரக்டா வந்துட்டு அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போதே பொங்கல் 2025 வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா ப்ராக்டிக்கலா ஒரு விஷயம் பேசியிருந்தோம். ஏன்னா டேட்டுன்றதே கிடையாது. செப்டம்பர்ல விஜய் சார் படம் வருது அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து ரஜினி சார் படம், அப்படியே இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புஷ்பா, அதுக்கு இடையில இன்னொரு படம், கங்குவா ஒரு படம், இப்படின்னு சொல்லிட்டு பெரிய படங்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டேட் அப்படின்றது பொங்கல் தான். இன்னொன்று அஜித் சார் ஃபெஸ்டிவல்ல தான் ரிலீஸ் பண்ணணுன்றதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸா இருக்காரு அப்படின்ற விஷயம் சொல்லியிருந்தோம். ஸோ அதனால வந்து 2 மாசம் டைம் இருக்கு. 99% முடிஞ்சிருச்சு, 95% வச்சுக்கோங்களேன். ஒரு பாட்டு ஒன்று எடுக்கணும், அதே மாதிரி 2-3 நாள் பேச்சு ஒர்க் இருக்கு அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தோம். ஸோ அந்த ஒரு விஷயம் தானே. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் வந்து ஷூட் முடிய முடிய வந்து பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இப்போ என்ன தகவல் அப்படின்னா இந்த படம் வேட்டையன் வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது இல்லையா? ஸோ அதனால வந்து அஜித் சார் வந்து இந்த முடிவு எடுத்ததாக சொல்றாங்க. ஏன்னா வந்து அதுக்கே வந்து பிஜிஎம் ஒர்க் வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. அஜித் சார் வந்து கூப்பிட்டு சொன்னதாக ஒரு தகவல். இப்போதைக்கு வந்து நீங்க இந்த ஒர்க்கை வந்து நீங்க அவசர அவசரமா பண்ணி கொடுக்க வேணாம். ஏன்னா Vidaamuyarchi படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித் சாருக்குமே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், இந்த டைரக்டர் இருக்காரு Magizh thirumeni, அவர் நினைச்சதான் நடக்கும். அவர் வந்து புதுசா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு பெரிய ஹீரோ கிடைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ வந்து எப்படியாவது வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கூட பேசி புரிய வச்சு கூட, ஏன்னா நிறைய மனஸ்தாபங்கள் அப்படி இப்படின்னு சொல்றாங்க, இருந்தாலும் அவரோட வேலையை அவர் கரெக்டாக பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அவரும் கொஞ்சம் ஸ்லோவா ஒர்க் பண்ணக்கூடியவர் தான். கிட்டத்தட்ட கௌதம் மேனன் சார் இருக்கார் இல்லையா, என்னை அறிந்தால் படமும் அந்த மாதிரி தான் அமைஞ்சது. ஸோ அந்த மாதிரி வந்து இவரும் இருக்கிறனால அவருக்கு நினைச்ச விஷயம் நடந்தால் மட்டும்தான் அங்கே வந்து அவர் வந்து திருப்தி அடைவார். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்குமே வந்து கலகத்தலைவன் படத்துக்கு கூட சொல்லியிருந்தாங்க, தடம் படத்துக்கு கூட சொல்லியிருந்தாங்க. ஷூட் வந்து வேகமா எடுத்துட்டாரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு. ஆனால் அஜித் சார் படம் தானே, ஸோ கண்டிப்பாக வந்து விட தீபாவளிக்கு கொடுக்கணும், முன்னாடியே வந்து டைம் வந்து நிறைய கேப் இருந்தனால போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் டப்பிங்கே வந்து போகலை. ஸோ வந்து இனிமேல் வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து போயிட்டா வந்து டக்குன்னு முடிஞ்சிடும், மற்றவர்களாம் முடிச்சிருக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம். பட் வந்து முக்கியமான விஷயமே மியூசிக் தானே. ஸோ அனிருத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு பயங்கரமான மியூசிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அஜித் சார் சொல்லியிருக்காராம். ஸோ அதனால டைம் எடுத்து பண்ணுங்க, அவசரப்பட வேண்டாம். அதனால வந்து அக்டோபர் நவம்பர் ஆயிரம், நவம்பர் 2000 சொல்றாங்க படம் அந்த ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிய. ஸோ கண்டிப்பா வந்து தீபாவளிக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. பட் இதுவும் அஃபீஷியல் தகவல் கிடையாது. எப்பயுமே அஜித் சார் படங்களை பொறுத்த வரைக்கும் அஃபீஷியலா ஒரு விஷயம் சொன்னா மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னாலும் எப்படி வேணா மாறி நடக்கலாம், என்ன வேணா அங்க நடக்கலாம். ஸோ அதை பொறுத்து தான் பார்க்கணும். சரி, படம் எப்பதான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம சொன்னதுதான் டிசம்பர் வரைக்கும் இடையில டேட்டே கிடையாது. அப்போ வந்து குட் பேட் அக்லியை மாற்ற மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் கூட மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இருக்காங்களே, அவங்க கூட வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க மிகப்பெரிய ஒரு நிறுவனம், ஆரம்பத்தில் அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ண ஒரு படம். ஸோ கண்டிப்பா இந்த படம் ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெரிய என்ன சொல்றது, ரொம்ப பார்த்து பார்த்து இது பண்ணி பிளான் பண்ணி இடையில எல்லாம் வந்துட்டு யோசிச்சுலாம் இருக்க மாட்டார். அவர் ஃபுல் பவுண்டடும் வச்சு பேசி முன்னாடியே பிளான் பண்ணி எப்பவோ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு படம் தான். ஸோ அதனால ரொம்ப தயாரா இருந்தாரு. அதனால வந்துட்டு ஃபுல் ஃபிளெஜ்டா வந்துட்டு ஒரே டைம்ல படத்தை முடிக்கிற மாதிரி தான் இந்த படமும் பிளான். அப்படி அப்படியே அடுத்தடுத்த ஷெடியூல் போயிடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா அந்த படம் பொங்கல் ரிலீஸ் பண்ணுவாங்க. பெரிய ஒரு டேட், பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து பண்ணுது. ஸோ சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருந்தது. அஜித் சார் ஒருவேளை அஜித் சார் அப்படின்றதுனால ஒத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ Vidaamuyarchi படம் பொங்கலுக்கு போகுது. அப்ப வந்து Good Bad Ugly கண்டிப்பா இப்போதைக்கு என்னால் டேட் சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து மே 1 அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நம்ம ஆணித்தரமா சொல்ல முடியாது. கூலி படத்தோட கூட மோதலாம். பொங்கலுக்கு வந்து கமல் சார் படம் கூட, அடுத்து ஏப்ரல்ல ரஜினி சார் படம் கூட மோதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்மள தான் யோசிக்க மாட்டாரு. ஸோ அது என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.